ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி இருபத்தி ஆறாம் நாள் பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை இன்று இரவு எட்டு பதினாலு மணி வரை சஷ்டி திதி, பின்பு சப்தமி திதி. இன்று இரவு ஏழு ஐம்பத்தி ஒன்று மணி வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை நட்சத்திரம். இன்று மாலை ஐந்து இருபது மணி வரை வரியான், பின்பு பரிகம் நாம யோகம். இன்று காலை ஒன்பது பதினெட்டு மணி வரை கரசை, பின்பு இரவு எட்டு பதினாலு மணி வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்று முழுவதும் சித்த யோகம். சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு ஏழு ஐம்பத்தி ஒன்று மணி வரை விசாகம், பின்பு அனுஷம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். ஜீவன் இன்று இரவு ஏழு முப்பத்தி நாலு மணி வரை உயிரற்றவை, பின்பு அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. ராகு நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலமேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் நலம் உண்டாகும். ரிஷபம் பெருமையான நாளாகும். மிதுனம் மறதி ஏற்படக்கூடும். கடகம் நட்பு உருவாகும். சிம்மம் அமைதியான நாளாகும். கன்னி அமைதி தேவைப்படும். துலாம் கஷ்டம் ஏற்படக்கூடும். விருச்சிகம் நன்மையான நாளாகும். தனுசு கோப உணர்வு ஏற்படும். மகரம் புகழ் பெறுவீர்கள். கும்பம் சாதனை படைப்பீர்கள். மீனம் இன்பமான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று மிருகசிரீஷ நட்சத்திரம். ஸ்ரீ ராகவேந்திரை வழிபாடு செய்ய மன தெளிவு உண்டாகும். தேய்பிறை சஷ்டி திதியான இன்று ஸ்ரீ ஆறுமுக பெருமானை வழிபாடு செய்ய தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று பயணம் மேற்கொள்வதற்காகவும் விவசாய பணிகளை செய்வதற்காகவும் நல்ல நாளாகும். பற்களை சீர் செய்வதற்கு இன்று உகந்த நாளாகும். அபிஷேகம் செய்வதற்கு இன்று நல்ல நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். ஜாதகம் எழுதுவதற்காகவும் ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். வாஸ்து, எண்கணிதம் போன்ற முறைகளிலும் ஜாதக பலன்கள் கூறப்படும். ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விளக்கங்களுக்கும் கருத்துக்களுக்கும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்காகவும் எங்களை நீங்கள் அணுகலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.